திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்தான தனன தனதன தத்தான தனன தனதன தத்தான தனன தனதன தனதான. கத்தூரி யகரு mrukamatha வித்தார படிர இமச்சல கற்பூர களப மணிவன மணிசேர கட்டார வடமு மடர்வன நிட்டூர கலகம் இடுவன கச்சோடு பொருது நிமிர்வன தனமாதர் கொத்தூரு நரவம் எனவதர் அத்தூரல் பருகி அவரொடு கொற்சேரி உலையில் மெழுகென உருகாமே. கொக்காக நரைகள் வருமன மிக்காய விளமை உடன் முயல் குற்றேவல் அடிமை செய்யும் வகை அருளாதோ. அத்தூர புவன தரிசன நித்தார கனக நெடுமதி லச்சான வயலி நகரியில் உறைவேலா. அச்சோவன் அவச வகையில் உட்சோர்தலுடைய பறவை ஒடக்காகி விரக பரிபவ மறவேபார். பத்தூரர் பரவ விரைவு செல்மை தூதர் விரவ வருடரு பற்றாய பரம பவுருஷ குருநாதா. பச்சோலை குலவு பனை வளர் மைச்சோலை மயில்கள் நடமிடு பட்டாலி மருவும் அமரர்கள் பெருமாளே.